தோல்வியிலிருந்து வெற்றிக்கு சாணக்கியன் சொன்ன ரகசியம். அன்பான நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, இப்ப நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க போறேன். நீங்க இப்ப தோல்வியில இருக்கீங்களா? முயற்சி பண்றீங்க, ஆனா ரிசல்ட் வரலையா? என்ன பண்ணாலும் வாழ்க்கை மாற மாட்டேங்குதுன்னு தோணுதா? அப்படின்னா இந்த உரை உங்களுக்கு தான். ஏன்னா இன்றைக்கு நம்ம பேச போறது தோல்வியை எப்படி வெற்றிக்கான படிக்கட்டா மாத்துறதுன்னு. இதுக்கு நமக்கு வழிகாட்டுறவர் இந்திய வரலாற்றின் மிகப்பெரிய சிந்தனையாளர் சாணக்கியன். நினைவில் வைங்க, தோல்வி முடிவு இல்லை, அது ஆரம்பம்தான். நம்ம வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு கட்டத்துல தோல்வி வரும். ஒரு எக்ஸாம்ல ஃபெயில் ஆகலாம், ஒரு பிசினஸ் ஃபெயில் ஆகலாம், ஒரு ஜாப் மிஸ் ஆகலாம், ஒரு ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகலாம். ஆனா உண்மையான கேள்வி இது, அந்த தோல்விக்கு பிறகு நீங்க என்ன பண்றீங்க? அங்கதான் உங்க எதிர்காலம் முடிவாகுது. தோல்வி ஏன் வரும்? நம்ம பல பேர் சொல்லுவோம், எனக்கு லக் இல்ல, எனக்கு சப்போர்ட் இல்ல, என் சூழ்நிலை சரியில்லை. இவையெல்லாம் ஓரளவு உண்மைதான். ஆனா சாணக்கியன் சொன்னார், ஒரு மனிதன் தோல்வி அடைவதற்கு அவன் சூழ்நிலை காரணம் அல்ல, அவன் பழக்கங்களே காரணம். நம்ம வாழ்க்கையில தோல்வி வர்றதுக்கு முக்கியமான மூன்று காரணம் உண்டு. ஒன்று ஒழுங்கு இல்லாமை, இரண்டு பொறுமை இல்லாமை, மூன்றாவது சரியாக திட்டமிடாமை. ஒரு விவசாயி விதை நட்டா அடுத்த நாளே மரம் எதிர்பார்ப்பானா? இல்ல. அவன் தண்ணி ஊத்துவான், புல் பிடுங்குவான், வெயில் மழை எல்லாத்தையும் தாங்குவான். அப்புறம்தான் அறுவடை. அதே மாதிரி தான் வெற்றியும். இதற்காக ஒரு சிறு கதையை பார்ப்போம். ஒரு கிராமத்துல ஒரு பையன் இருந்தான். அவன் படிக்க ரொம்ப முயற்சி பண்ணுவான். ஆனா எக்ஸாம் வந்தா ஃபெயில், மூன்று தடவை ஃபெயில். ஊர்ல எல்லாரும் சொன்னாங்க, இவனால எதுவும் முடியாது. அவன் மனசு உடைஞ்சு போச்சு. ஒரு நாள் அவன் ஒரு முதியவரை சந்திச்சான். அந்த முதியவர் கேட்டார், ஏன் சோர்வா இருக்க? பையன் சொன்னான், நான் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் நான் தோத்துட்டே இருக்கேன். முதியவர் ஒரு கல்லை காட்டி சொன்னார், இந்த கல்லை நீ உடைக்க முடியுமா? பையன் சொன்னான், முடியாது. முதியவர் சொன்னார், ஒரு நாள்ல முடியாது, ஆனா தினமும் ஒரு தடவை அடிச்சா ஒரு நாள் உடையும். அந்த நாள் பையன் புரிஞ்சுக்கிட்டான், தோல்வி என்னை நிறுத்தணும் என்பதற்காக இல்ல, என்னை வலிமையாக்குறதுக்காக. அவன் ஒழுங்கா படிச்சான். அடுத்த வருஷம் பாஸ், அதற்கு அடுத்த வருஷம் ஃபர்ஸ்ட் கிளாஸ். தோல்வி உன்னை ஸ்டாப் பண்ண வரல, உன்னை ஸ்ட்ராங் ஆக்க வருது. இப்ப நம்ம சாணக்கியன் கதைக்கு வருவோம். சாணக்கியன் ஒரு பெரிய பண்டிதர். அவர் ஒரு நாள் ஒரு அரசரால் அரண்மனையிலேயே அவமானப்படுத்தப்பட்டார். நீ யார், உனக்கு இங்கே இடமில்லை என்று சொல்லி தள்ளிவிட்டாங்க. ஒரு சாதாரண மனிதனா இருந்தா என்ன செய்திருப்பான்? அழுதிருப்பான், ஒதுங்கி இருப்பான், என் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு நினைச்சிருப்பான். ஆனா சாணக்கியன் அப்படி இல்லை. அவர் சொன்னார், இது என் முடிவு இல்லை, இது என் ஆரம்பம். அந்த அவமானத்தை அவர் சக்தியாக மாற்றினார். ஒரு சாதாரண இளைஞனை ஒரு பேரரசராக மாற்றினார். அந்த தோல்வி இல்லைன்னா, அந்த அவமானம் இல்லைன்னா, இன்று சாணக்கியன்னு வரலாற்றில் பேர் இருந்திருக்குமா? ஒரு மனிதனை தோல்வி உடைக்காது, அவன் மனநிலைதான் அவனை உடைக்கும். தோல்வியை எப்படி படிக்கட்டா மாத்துறது? தோல்வி வந்தா ரெண்டு வழி இருக்கு. அதையே நினைச்சு அழுது கொண்டு நிக்கிறது, அதிலிருந்து பாடம் கத்துக்கிட்டு மேலே ஏறுறது. புத்திசாலி இரண்டாவது வழி தேர்ந்தெடுப்பான். நான் எங்க தவறு பண்ணேன் என்று யோசிப்பான். அடுத்த தடவை எப்படி சரி பண்ணலாம்னு திட்டமிடுவான். இந்த தடவை தோத்தாலும் அடுத்த தடவை ஜெயிக்கணும்னு உழைப்பான். நினைவில் வைங்க, நீங்க தோத்த இடம்தான் நீங்க வளர ஆரம்பிக்கிற இடம். வியாபாரத்துல தோற்ற மனிதன். ஒரு மனிதன் ஒரு ஷாப் ஆரம்பிச்சான். நல்ல ஆரம்பம். ஆனா ரெண்டு வருஷத்துல பிசினஸ் டவுன், கடன், நஷ்டம், கடை மூடல். அவன் சொன்னான், இது என் வாழ்க்கையின் முடிவு. ஆனா அவன் ஒரு விஷயம் பண்ணினான். அவன் தோல்வியை அனலைஸ் பண்ணினான். எங்க பிளானிங் தவறு, எங்க செலவு அதிகம், எங்க கஸ்டமர் தேவையை புரிஞ்சுக்கல. மீண்டும் ஒரு சின்ன அளவுல ஆரம்பிச்சான். இன்னைக்கு அவன் பெரிய பிசினஸ்மேன். இதிலிருந்து நீங்கள் விளங்கிக் கொள்ளும் பாடம் ஒன்றுதான். தோல்வி உன்னை முடிவுக்கு கொண்டு வரல, உனக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கும் டீச்சர் தான் தோல்வி. சாணக்கியன் சொன்ன வெற்றிக்கான முக்கியமான ஆயுதங்கள் மூன்று. ஒன்று, டிசிப்ளின், ஒழுங்கு. மோட்டிவேஷன் இருந்தா ஒரு நாள் உழைப்பீங்க. டிசிப்ளின் இருந்தா தினமும் உழைப்பீங்க. ரெண்டு, பொறுமை. வெற்றி சீக்கிரம் வரணும்னு எல்லாருக்கும் ஆசை. ஆனா பொறுமை இல்லாதவன் பாதியிலேயே கைவிடுவான். மூன்றாவது, திட்டமிடல். திட்டமில்லா உழைப்பு சோர்வு. திட்டத்தோட உழைப்பு தான வெற்றி. அன்பான நண்பர்களே, நீங்க இப்ப தோல்வியில இருக்கலாம், சோர்வா இருக்கலாம், மனம் உடைந்திருக்கலாம். ஆனா ஒன்று மட்டும் நினைவில் வைங்க, தோல்வி முடிவு இல்லை, அது ஆரம்பம்தான். சாணக்கியன் மாதிரி யோசிங்க. தோல்வியில உடையாதீங்க. அதை ஒரு பாடமா மாத்துங்க. அதை ஒரு படிக்கட்டா பயன்படுத்துங்க. இன்னைக்கு நீங்க எடுக்கிற ஒரு சிறிய முடிவு தான் நாளை உங்க வாழ்க்கையை பெரிய உயரத்துக்கு கொண்டு போகும். வெற்றி உங்களுக்காக காத்திருக்குது, நீங்க முயற்சியை நிறுத்தாத வரைக்கும். இன்னைக்கு நீங்க எடுக்கிற ஒரு சிறிய முடிவு தான் நாளைக்கு உங்க வாழ்க்கையை பெரிய உயரத்துக்கு கொண்டு போகும். உங்க கனவுகளை கைவிடாதீங்க. உங்க முயற்சியை நிறுத்தாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது ஊக்கம் தந்திருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இன்னும் இப்படி சாணக்கியன் ஞானத்தோட மோட்டிவேஷனல் வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நினைவில் வைங்க, வெற்றி உங்களுக்காக காத்திருக்குது, நீங்க முயற்சி நிறுத்தாத வரைக்கும்.